நெறஞ்சுதான் ஆத விடுமா வர வர நீ என் பேர வாயை திறந்து கூப்பிடுது இல்லை ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்பா உன் புருஷன் பேர் என்ன ஓடி அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா

அவங்க போ அது மாடு கண்ணு போட்டிருக்கு கேள்விப்பட்டேன் அதான் சீம்பால் சாப்பிட்டு போலான்னு வந்தேன் அவங்க எப்ப வர்றது நான் எப்ப சீம்பால் சாப்பிடுறது வரேன் சாமி கண்ணு குட்டி போட்டதா மாடு வந்து சொல்லுச்சு அதான் அந்த சீம்பாலுக்காக வீரசாமி கண்ணு குட்டி போடிச்சான் என்ன சொல்றீங்க அதாவது மாடு கண்ணு போட்டுச்சு சீம்பால் சப்ரது தப்பா எங்க மாப்ள அதுல தப்பே இல்ல இது உங்க வீடு மாதிரி உங்களுக்கு இல்லாத உரிமையா நீங்க எப்ப வேணா வாங்க எது வேணா சாப்பிடுங்க நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன் இல்ல சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நான் வரேன் பான் குயிக் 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 வா டான்சன் தம்பி நீங்க யாரு ஏய் எடுத்து வங்கயா எடுத்து வையா

சரியான நேரத்துல வந்தார் இப்ப பாருங்க கேப்பாரு பாரு கேட்டீங்க நான் யார் என்று கேள்விக்கு காலம் பள்ளி சொல்லும் ஆமா பெரிய கட்டபூமும் பரம்பரை காலம் பதில் சொல்லும் மரியாதையா யாருன்னு சொல்றா மனிதன் அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா

போன் போன் ஐ போ அ பத்திரமா கொண்டு போய் வயதேத்து அஞ்சல ஒண்ணுதான் எதிர்பார்த்துட்டு இருந்த நான் ஆற்றங்கரைக்கு வருகிறேன் மாமா இது ஒரு தூது புறா இதை நம்பி எழுது காத்துக்கிளி மாதிரி உட்கார்ந்து ராசப்பூர்ற என் பச்சை கிளி வருது ராசா என்ன என்னடா புரா இந்த பக்கம் மத்த கிளி இந்த பக்கம் வெள்ளை கிளி இன்னைக்கு உங்க பாடு பெரிய கிளிதா சரி எப்பம்மா வந்த நல்லா இருக்கியா நல்லா இருக்கேன் நான் என் மாமனை பார்க்க போறேன் நீ எங்க போற நான் கோயிலுக்கு போறேம்மா நான் என் மாமனை பார்க்க போறேன் போயிட்டு வரேன் பாரு அவ கண்ணுல நான் படக்கூடாது நீ என்ன பண்ணுவீ ஏது படுவீன்னு எனக்கு தெரியாது போ

அந்த சாமிக்கு காது பெருத்து போனதா மிச்சம் அவ்வளவு பெரிய காதல அவ என்னையா சொல்லிட்டு இருப்பா எனக்கு நிலவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் என் மாமனை தவிர வேற எதுவும் உங்ககிட்ட கேட்டதில்ல எனக்கு என் மாமன் வேணும் எனக்கு என் மாமன் வேணும் எனக்கு என் மாமன் வேணும் எனக்கு என் மாமன் வேணும் அவருக்கு <laughs> <laughs> என்னமா பேப்பர் தர்றீங்க பேப்பர் இல்லையா அது நூறு ரூபாய் நோட்டு நூறு ரூபாய் நோட்டா வேற மாடு மாதிரி வீச்சருவாலும் வில்லகமான மீசை வச்சு சுத்திட்டு இருக்கியா ஏன் என் தங்கச்சி காத்தான் ஆசப்பு தங்கச்சியா பத்தி பத்தி வளர்க்கிற அந்த பூங்குயில அந்த அழகு மயில அந்த பாச மலர அந்த பரவோக தேவதைய ஒரு நல்ல வங்கியில ஒப்படைக்கிற வரைக்கும் என் வீரம் குறையாது இந்த வீச்சருவாலும் இறக்காது சரி சரி கவலைப்படாத அதெல்லாம் கால காலத்துல நடக்கும் அம்மா யாராவது பொண்ணு பார்க்க வந்தாங்களா

அலங்கோலமாட்டு இருக்குது பியூட்டிஃபுல் ஒன்ரஃபுல் மார்வலஸ் சைக்கிள்ல தட்டிக்கிடா நான் வட இந்தியாவுலயும் பாத்துருக்கேன் இந்த மாதிரி இல்ல இது ரங்கோலியா ரங்கோலி இருக்க இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் தெரியும் கொஞ்சம் காட்டுங்க அப்பா கொஞ்சம்

கோலமா மாமா இங்க எப்படி இருக்கு கோலமா இந்த மாதிரி கோலம் போட்டு என் மனசு கஷ்டப்படுத்திடாத பெரிய வர கோலம் போல அது எவ்வளவு தப்பு பாத்தீங்களா மாமன பிடிக்க எத்தனையோ வலி இருக்கு என்னைய வழி பெறாவிடு தூதுதான் பெறாவிடு தூதா அஞ்சல மாமன் மாமன் வளர்க்கார வெண்புரா அதை சொல்றேன் அந்த புறா மாம வீட்டுல இருந்து வைதேகி வீட்டுக்கு வைதேகி வீட்ல இருந்து மாமை வீட்டுக்கு ஒரு பெரிய போக்குவரத்து நடத்திக்கிட்டு இருக்கு அந்த போக்குவரத்தை உங்க பக்கமா திருப்பணம் யோ நிஜமாவே இது சூப்பர் ஐடியாயா இதுக்கு இந்த 500 ரூபாய் 500 ஆ ஐயோ ஏய் வீரஜமி ஹே அஞ்சலே வைதேகர் சலா அம்மா நீ வச்சிருக்கிறப்போ உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ராஜா ஹோ இப்படி மல்லிப்பூ கொட்டி விட்ட மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காதே ஏ என் கண்ணே பட்டிரும் போல இருக்கு ஏம்மா அப்படி சொல்கிற உன் கண்ணையை மேலே இருக்கணும் போட்டு என் அதுக்கு நீ சிரிக்கும்போது போது குழி இந்த ஊர் கண்ணே சொல்ல வந்தேன் நான் சிரிக்கும் போதெல்லாம் என் போட்டு அப்பா போட்டு எப்படி யோ ஒய்யோ இந்த மாதிரி கலக்க கூடியவர் கொள்ளை கொண்டதாறு யாரு தந்தையுங்க பேரு

பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மனைப்பால் பால் கழுதை பால் ஐயா வணக்கம் இது என்னடா அது கோலா எரு மாட்டுக்கு சுண்ணா படிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாட்டப்பா மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் ஜாக்கிரதை பேசுங்க நான் ஒரு தேசியவாதி தான் அப்படி போறேன் ஊருக்குள்ள கொடி ஏத்துறாங்கல்ல கொடியா ஓ அந்த கொடியா கொடி ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு என்னடா வேலை முட்டாயா

நீங்க என்னடான்னா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோ நலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே நீங்க தரந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணன துரு புடிச்சு ரூம் பீரோவா நான் தரக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசோன ரூ வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான்

நானும் நல்லா இருக்கேன் என் வீட்டுக்காரரும் எனக்கு வந்து தபாலா இல்ல பக்கத்து வந்து நீ ஏன் வச்சுக்க

படம் கொடுத்து பார்த்த கிளி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு சொம்பணி கொஞ்சம் காட்டாதே வெளியில் வா பசு பாரமணி நான் ஊருக்கே பாலில தண்ணியே கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

இதயத்துக்கு போட்டு கொடுக்கிறா தபால் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி உனக்கு தந்தி தாண்டா கண்மணி அன்போடு காதலன் கடிதமேட்டர் என்ன அந்த வீட்டில் இதயத்தை தான் கொடுப்பீங்களா லிவர கொடுங்க கிட்னியை கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 முளம் கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதைய இதைய என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவ நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளா ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு ஏய் மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீசுற வீசி ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான் மனப்பால் குடிக்காதரா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கதையெல்லாம் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

நேரத்து கடத்தாத நல்ல விவரமா பேசு எனக்கு தான் அவ இல்லத்தரசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் நான் ஒருத்தீங்க இருக்கேங்கறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா விழுந்துறாதீங்க உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்க கூடிய உரிமைய என் தங்கச்சிட்டு ஒப்படைச்சிருக்கேன் அவ பாத்து யாரு காலத்துல மாலை போடுறாலும் அவன்தா தான் மாப்பிள்ள மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வரைச்சிருந்த வீச்சருவான் இப்ப முத முத பாசத்துக்காக தலை பாசம் மலரை அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்க பேர் மூஞ்சியடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்கல மேகல மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க விட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி டேடா தெரியது என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அட்டுன்னுடா அவுங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ ஓம்பா அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீடாக்கிடாதம்மா வாய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அன்னி சரி சரிபடி கொடுங்க

ஒரு முடிச்சி சொல்றாங்க இந்த ரெண்டு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்ததுக்கு தாய் தெரியுமா என் மணிமேக இருந்து கடுளவு கண்ணீர் வந்தால் அவ வாழ்க்கையில் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விடுமுன்னு நினைச்சேன் இப்ப உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம் பாவி இந்த துக்கத்தின் உனக்கு எப்படா சிரிப்பு வருது இந்த மூஞ்சிக்க உங்க மூஞ்சி பிடிக்கலையே இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறான் அத நினைச்சேன் சிரிச்ச